வணக்கம். ஒரு தீப்பொறி பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். உங்களோடு இணைந்திருக்கும் நான் சகாயதவன் ஹேமதேவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பில் விவசாயியிடம் லஞ்சம் வாங்கிய கமநல உத்தியோகஸ்தர் கைது. இலங்கை சுங்கத்திற்குள் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி தெரிவிப்பு. போக்குவரத்து விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் விசேட செயற்பாடு. சட்டவிரோத உடற்பொலிவூட்டும் பால்மாவுடன் இருவர் கைது. பாகிஸ்தானில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் 15 பேர் பலி.
தொடர்பான உள்நாட்டுச் செய்திகள். மட்டக்களப்பில் விவசாயியிடம் லஞ்சம் வாங்கிய கமநல உத்தியோகஸ்தர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பு சித்தாண்டியில் விவசாயி ஒருவரின் வயலுக்கு உரம் மற்றும் மழை வெள்ளத்தால் சேதமடைந்ததற்கு நஷ்டஈடு பெற்றுத் தருவதற்கு 50,000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றுக்கொண்ட வந்தாறுமூலை கமநல அபிவிருத்தி திணைக்கள உத்தியோகஸ்தர் ஒருவரை மாறுவேடத்தில் இருந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவினர் இன்று புதன்கிழமை பகல் செங்கலடி பிரதேசத்தில் வைத்து கைது செய்தனர். சித்தாண்டி பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவரின் வயலுக்கு உரம் பெற்றுத் தருவதாகவும் அத்துடன் மழை வெள்ளத்தால் வேளாண்மை சேதமடைந்ததற்கு நஷ்டஈடு பெற்றுத் தருவதாகவும் அதற்கு 50,000 ரூபாய் பணத்தை தருமாறும் விவசாயியிடம் லஞ்சமாக கமநல அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் கோரியுள்ளார். இதனை அடுத்து குறித்த விவசாயி கொழும்பிலுள்ள லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவினரிடம் செய்த முறைப்பாட்டை அடுத்து அவர்களின் ஆலோசனைக்கமைய இன்று பகல் செங்கலடி பகுதியிலுள்ள வங்கி ஒன்றிற்கு அருகாமையில் கொழும்பிலிருந்து வந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவினர் கண்காணித்துக் கொண்டிருந்தனர். அப்போது விவசாயியிடம் கமநல அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் 50,000 ரூபாவை லஞ்சமாக பெற்றுக்கொண்ட நிலையில் அங்கு மாறுவேடத்தில் இருந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவினர் சுற்றி வளைத்து கைது செய்ததுடன் லஞ்சமாக பெற்றுக்கொண்ட 50,000 ரூபாவையும் மீட்டனர். கைது செய்யப்பட்ட 34 வயதுடைய நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கொழும்புக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கையை லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கை சுங்கத்திற்குள் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
காலத்திற்கு ஏற்ற நிறுவன கட்டமைப்பை உருவாக்க இலங்கை சுங்கத்திற்குள் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். 2025 வரவு செலவு திட்டம் மற்றும் நிறுவன மறுசீரமைப்பு தொடர்பாக இலங்கை சுங்கத்தின் உயர் அதிகாரிகளுடன் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். சுங்கத்தின் செயற்திறனின்மை, மோசடி, ஊழல் மற்றும் பொதுமக்களிடையே காணப்படும் அதிருப்தி குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதற்கு தீர்வாக திணைக்கள செயற்பாடுகளை விரிவுபடுத்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சேவைகளை சிறப்பாக வழங்குவதற்கான திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது.
திணைக்களத்திற்கான புதிய மறுசீரமைப்பு திட்டங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டதுடன் இலங்கை சுங்கத்தில் காணப்படும் முறைகேடுகளை அகற்ற கடுமையான சட்டங்களை வகுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். மனிதவள முகாமைத்துவம், புதிய ஆட்சேர்ப்பு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தியை துரிதப்படுத்துவது குறித்தும் இதன்போது ஜனாதிபதி அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். கடந்த ஆண்டு சுங்கமடைந்த வருமான இலக்குகளை ஜனாதிபதி பாராட்டியதுடன் இந்த வருட வருமான இலக்கை அடைய சுங்க திணைக்களம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இக்கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சரத்குமார் நாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அப்போன்சு, இலங்கை சுங்க பணிப்பாளர் நாயகம் PPSC நோனிஸ் உட்பட இலங்கை சுங்கத்தின் உயர் அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.
போக்குவரத்து விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்பீட்கன் சாதனங்கள் இலங்கை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன.
போக்குவரத்து விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்பீட் கன் சாதனங்கள் இலங்கை போலீசுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இரவில் மிகவும் திறம்பட பயன்படுத்தக்கூடிய இந்த சாதனம் 1.2 கிலோமீட்டர் தொலைவில் வரும் வாகனத்தை பிடிக்கும் திறன் கொண்டது என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த முறை மூலம் பதிவு செய்யப்பட்ட வீடியோவை நீதிமன்றத்தில் சாட்சியாக சமர்ப்பிக்கவும் முடியும். இதன் மூலம் வாகனத்தின் வேகம், சாரதியின் புகைப்படம் மற்றும் வாகனத்தின் இலக்கம் உள்ளிட்ட பல தகவல்களை பெற முடியும் என்று போலீசார் மேலும் தெரிவித்தனர். போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணவல இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், 2020 முதல் 2024 வரை பார்த்தால் வீதி விபத்துக்கள் 11,617 நடந்துள்ளன. கடுமையான விபத்துக்கள் 33,259 ஆக உள்ளன. 12,322 பேர் இறந்துள்ளனர். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி வரை 341 பேர் இறந்துள்ளனர். இவர்கள் ஆரோக்கியமான மனிதர்கள். இந்த வீதி விபத்துக்களை குறைப்பதற்காகவே இந்த ஸ்பீட் கன் கொண்டு வரப்பட்டது. பெரும்பாலான விபத்துக்களுக்கு காரணமாக இருப்பது அதிக வேகம். இந்த புதிய ஸ்பீட் கன் அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டது. தொழில்நுட்ப ரீதியாக மிக உயர்ந்த வேக அளவீட்டு கருவி இது. இதை 2 கேம் என்று சொல்கிறார்கள். இதில் நைட் விஷன் உள்ளது. 1.2 கிலோமீட்டர் தூரம் வரை இது செயல்படும். இந்த கருவியால் சாரதியின் புகைப்படம், வாகனத்தின் இலக்கம், வேகம் ஆகியவை பதிவாகின்றன. உடனடியாக அதை காட்ட முடியும். யாரும் மறுக்க முடியாது. இந்த வீடியோவை சாட்சியமாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். இலங்கை முழுதும் இது பயன்படுத்தப்படுகிறது. இதுவரை 30 கருவிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஒரு கருவியின் விலை 33 லட்சம் ரூபாய். தற்போது 30 பிரிவுகளுக்கு பிரித்து வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 15 கருவிகளை கொண்டுவர ஆர்டர் செய்யப்பட்டுள்ளது. அதன் பிறகு 45 பிரிவுகளுக்கு வழங்க முடியும்.
சட்டவிரோத உடல் பொலிவூட்டும் பால்மாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட 1.8 மில்லியன் ரூபாய் பெறுமதியான உடலை பொலிவூட்ட பயன்படுத்தப்படும் விட்டமின்கள் அடங்கிய 179 டின் பால்மாவுடன் 2 பேர் இன்று காலை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் நீர்கொழும்பை சேர்ந்தவர் என்றும் மற்றையவர் கொழும்பு கொட்டாஞ்சேனையை சேர்ந்தவர் என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இன்று காலை மலேசியாவிலிருந்து வந்த விமானத்தில் இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். மனித நுகர்வுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேசிய ஔடதங்கள் அதிகார சபையின் அனுமதி இல்லாமல் இந்த பால்மா தொகையை நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் சந்தேக நபர்கள் இருவரையும் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். பாகிஸ்தானில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர்.
பாகிஸ்தானின் வடமேற்கில் ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் பன்னை என்ற பகுதியிலுள்ள ராணுவ வளாகம் மீது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல் மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் 15 பேர் பலியாகியுள்ளனர். இந்த தாக்குதலில் பொதுமக்களில் 9 பேர் உயிரிழந்துள்ளதோடு 20 பேர் காயமடைந்துள்ளனர். அதேவேளை இந்த தாக்குதலில் 8 வீடுகள் வரை அந்த பகுதியில் சேதமடைந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து தீவிரவாதிகள் 12 பேர் குறித்த ராணுவ வளாகத்திற்குள் புகுந்து செல்ல முயன்றனர். அதை தடுத்து ராணுவத்தினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 6 தீவிரவாதிகள் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு ஹபீஸ் குல் பகதூர் குழு பொறுப்பேற்றது. 2001ஆம் ஆண்டு முதல் அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ கூட்டணி படைக்கு எதிரான போரில் ஆப்கானிஸ்தான் தலிபானுக்கு ஆதரவாக இந்த குழு செயற்பட்டு வருகிறது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் ஒரு தீப்பொறி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.